அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு இரண்டுல பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகம் என்னும் தலைப்பில் இரண்டாவது பகுதியை இன்றைக்கு ஐந்திணை எழுபது என்னும் அகநூலை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். ஐந்திணை எழுபது, இதன் ஆசிரியர் மூவாதியார். இவரது காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. திணைக்கு பதினான்கு பாடல் வீதம் எழுபது பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே நம்ம ஐந்திணை ஐம்பதுல ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஐம்பது பாடல்களால பாடியிருந்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து திணைக்கு பதினான்கு பாடல்கள் வீதம் எழுபது பாடல்கள் பாடியிருக்காங்க. மேலும் ஐந்திணை எழுபது என பெயர் பெறினும் முன் முல்லையில் இரு பாடல்களும் நெய்தலில் இரண்டு வெண்பாக்களும் கிடைக்கவில்லை. எழுபது பாடல்கள் கிடைக்கல. அப்ப எவ்வளவுதான் கிடைச்சிருக்கு? அறுபத்தி ஆறு பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. முல்லையில இரண்டு பாடல்களும் நெய்தல்ல இரண்டு வெண்பாக்களும் கிடைக்காம போயிருக்கு. அதனால பேர்ல மட்டும்தான் ஐந்திணை எழுபது அப்படிங்கிறது இருக்கு. கிடைத்திருக்கக்கூடிய பாடல்கள் அறுபத்தி ஆறு மட்டும்தான். இந்நூலில் கடவுள் வாழ்த்து விநாயகர் வணக்கமாக உள்ளது. விநாயகர் வழிபாடு பிற்காலத்தில் ஏற்பட்டது. எனவே பிற்காலத்தில் வந்தவர்கள் இதை இந்த நூலில் இணைத்திருக்கலாம் என்பர். ஏன்னா இது வரைக்கும் பார்த்த எந்த அகநூலையும் விநாயகர் வணக்கம் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கல இல்லையா? விநாயகர் வழிபாடுங்கிறது இன்றிலிருந்து ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது. அப்படிங்கிறப்ப இந்த கடவுள் வாழ்த்து வந்து பிற்காலத்துல பிற்சேர்க்கையாக சேர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏனெனில் கீழ்கணக்கு நூல்கள் எவற்றிலும் கடவுள் வாழ்த்து பாடல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எதுலையுமே கடவுள் வாழ்த்துன்னு ஒண்ணு தனியா கிடையாது. திணைமாலை எழுபதுல மட்டும் கொடுத்திருக்காங்க. அதனால இது வந்து மரபுக்கு மாறி இருக்கிறதுனால இது வந்து பிற்சேர்க்கை அப்படின்னு உறுதிப்படுத்தலாம். தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் ஆகிய நிமித்தங்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ள முக்கியமான செய்தி. இன்னைக்கும் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கப்ப யாராவது தும்முனாங்கன்னா அது நல்லது அப்படிம்பாங்க, இல்ல கெட்டது அப்படிங்கிற அந்த சகுனம் பார்க்கக்கூடிய வழக்கம் இருக்கு. பெண்களுக்கு இடக்கண் துடிக்கிறது நல்லது, ஆந்தை அலர்னா தீ சகுனம் அப்படிங்கிற மாதிரியான இந்த நிமித்தங்கள் பற்றிய செய்திகள் திணைமாலை எழுபதுல இடம்பெற்றிருக்கு. மணமகன் கூறும் உறுதிமொழிகளை மணமகள் ஒரு ஏட்டில் எழுதி பெறும் வழக்கம் இருந்ததையும் இந்நூலின் வாயிலாக அறிய முடியும். ரொம்ப முக்கியமான செய்தி. திருமணத்துக்கான ஒப்பந்தம் மாதிரி அது. மணமகன் வந்து சில உறுதிமொழிகளை கூறுறான், நான் வந்து தலைவி எப்படி எல்லாம் பாத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி. அது எல்லாத்தையும் ஒரு ஏட்டுல எழுதி வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய, மணமகள் வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய வழக்கத்தை பற்றி இந்த நூல் பேசுது. நடுகல் வழிபாடு, ஐம்படத்தாலியை குழந்தைகளுக்கு அணிவித்தல் என்னும் பண்டைய பழக்க வழக்கங்கள் இதில் கூறப்பட்டிருப்பது நோக்கத்தக்கது. யோசிச்சு பார்க்கலாம், அகநானூற்றுல தான் நம்ம ஐம்படை தாலி பத்தி படிச்சோம். அது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களே அது பேசப்படுது. நடுகல் வழிபாடு, ஐம்படை தாலியை குழந்தைகளுக்கு அணிவித்தல் என்ற பண்டைய பழக்க வழக்கங்கள் இந்த நூல்லையும் பேசப்படுது. காதலில் தூது வந்தோர் சிக்கலில் மாட்டிக்கொள் வந்துட்டு ஆயின் இங்குள்ள தலைவி தலைவனிடம் ஊடல் கொண்ட போதிலும் தூது வந்தவனை இகழாது.
யானர் நல்லூரன் திறம் கிளப்பல் என்னுடைய பான இருக்க அதுகளை நானுடையான் தன்னுற்ற எல்லாம் இருக்க இரும் பான நின்னுற்றது உண்டேல் உரை என்று தலைவனை பற்றி பேசாதே என்கிறார். அவன் ஊடல் தணிக்கிறதுக்கு வந்திருக்கான், அவனை பத்தி தலைவனை பத்தி பேசாத, பேசினா நீ மாட்டிப்ப, அதனால அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரியான பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்த இலக்கிய வரலாறு ஐந்திணை எழுபது குறித்து என்ன சொல்லுதுன்னு பாக்குறப்போ, ஐந்திணைகளை பற்றி கூறும் எழுபது பாக்கள் கொண்டது. குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்னும் வரிசையில் அமைந்திருக்கிறது. இது வந்து சரியான முறையில் அமைஞ்சிருக்கு. திணைக்கு பதினான்கு பாடல்கள் என அமைந்துள்ளன. ஐந்திணை எழுபது என்று பெயர் பெறணும். முல்லையில் இரண்டு பாடலும் நெய்தல் இரண்டு பாடலும் கிடைக்கல, அறுபத்தி ஆறு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. இதன் காலம் நான்காம் நூற்றாண்டு. ஆசிரியர் மூவாதியார். கடவுள் வாழ்த்து விநாயகர் வணக்கமாக உள்ளது. விநாயகர் வழிபாடு பிற்காலத்தில் ஏற்பட்டதுனால இதை பிற்காலத்தில் வந்தவர்கள் தான் நூல்ல இணைத்திருக்கணும் அப்படிங்கிற. சான்றோரின் நட்பை பெரிதும் போற்றுகின்றது. சான்றவர் கேண்மை சிதைவு இன்றாய் ஊன்றி வழியாகி பின்னும் பயக்கும் என்கிறது. காதலில் தூது வந்தோர் சிக்கலில் மாட்டிக்கொள்வதுண்டு. ஆயின் இங்குள்ள தலைவி தலைவன் ஊடல் கொண்ட போதிலும் தூது வந்தவனை இகழாது, ஆயின் தலைவனை பற்றி பேசாதே என்கிறார். அந்த பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். யானர் நல்லூரன் திறம் கிளப்பல் என்னுடைய பானை இருக்க அதுகளை நான் உடையான் தன் உற்ற எல்லாம் இருக்க இரும் பானை நின் உற்றது உண்டேல் உரை. அடுத்த இலக்கிய வரலாறு ஐந்திணைக்குரிய எழுபது அகப்பாடல்களை கொண்ட நூல் ஐந்திணை எழுபது. ஐந்திணை எழுபதின் ஆசிரியர் மூவாதிரியா மூவாதியார். முகப்பில் பிள்ளையார் வணக்கம் இருப்பதால் நூலின் காலம் ஏழாம் நூற்றாண்டு எனல் உண்டு. ஏழாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. பிள்ளையார் வணக்கம் பின்னர் சேர்க்கப்பட்டது என்றும் இதன் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு என்றும் பெரும்பாலோர் கருதுவர். இவரது சமயம் சமண சமயம். எனினும் இதற்கு போதுமான சான்றுகள் இல்லை. மூவாதியாரோட சமயம் வந்து சமண சமயம்ங்கிறாங்க, ஆனா சான்றுகள் இல்லை. காலத்திலேயே இங்க முரண்பாடு இருக்கு. திணைக்கு பதினைந்து வீடம், அங்க நம்ம பாருங்க பதினான்குன்னு பார்த்தா இந்த இலக்கிய வரலாறு பதினைந்து பாடல்கள்னு சொல்றாங்க. ஐந்திணைக்கும் சேர்த்து எழுபது பாடல்கள் இருந்திருக்க வேண்டும். இப்போதுள்ள பாடல்கள் அறுபத்தி ஆறு மட்டுமே இடம்பெற்றிருக்கு. நான்கு பாடல்கள் கிடைக்கவில்லை. திணை வைப்பு முறை அப்படிங்கிறப்ப குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் இந்த அமைப்புலதான் ஐந்திணை எழுபதுல திணை வைப்பு இருக்கு. புல்லுணர் இல்லார் நடுங்க சிறுமாலை கொள்ளுனர் போல வரும். அந்த மாலை பொழுது வந்து கொள்ளுவது போல வருது அப்படின்ற மாதிரியான செய்தியை வந்து சொல்றாங்க. செங்கதிர் செல்வன் சினங்காத்த போல் போல்தினார் பைங்கொடி முல்லை மனம் கமல வண்டிமீர் காரோடு அலமரும் கார்வானம் கண் காண்டோறும் நீரோடு அலம் வரும் கண் என பருவம் கண்டழிந்த தலைமகள் கூறியது. அந்த கார்காலத்தோட துன்பத்தை வந்து அழுத கண்களோட தலைவி சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. கள்ளர் வழங்கும் சுரம் என்பார் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்ற இந்த நூற்பாவின் இறுதி பகுதி. கள்ளத்தின் உச்சும் சுரம் என்பார் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படிங்கிறது ஐந்திணை ஐம்பதின் பாடலடி முடிவினை ஒத்துள்ளது. ஐந்திணை ஐம்பது எப்படி முடிக்குதோ ஐந்திணை எழுபதும் அதே மாதிரியான பாங்குல முடிஞ்சிருக்கு. இரண்டும் முடிவு வந்து ஒரே மாதிரி இருக்கு. தும்முதல், பெண்களுக்கு இடக்கண் துடித்தல், நற்கனவு காணுதல், ஆந்தை அலறல் போன்றவை நற்சகுணங்களாக குறிப்பிடப்படுகிறது. ஆந்தை அலறுதல் நற்சகுணமா?
மணமகன் கூறும் உறுதிமொழிகளை மணப்பெண் எழுதி பெறும் வழக்கம் அன்று இருந்ததாக இந்நூல் வழியே அறியலாம். இந்த செய்தியும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுவும் வந்து ஐந்திணை எழுபதில் இருக்கக்கூடிய சிறப்பான செய்தி. அடுத்த இலக்கிய வரலாறு ஐந்திணை எழுபதின் உருவம் பற்றி ஆசிரியர் மூவாதியார், காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. ஐந்து திணைக்கும் சேர்த்து பதினான்கு பாடல்கள் வீதம் எழுபது பாடல்கள். இரண்டு நான்கு பாடல்கள் கிடைக்கல. முல்லையில இரண்டும் நெய்தல்ல இரண்டும் அறுபத்தி ஆறு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. திணை வைப்புங்கிறப்ப குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற அமைப்புல அமைஞ்சிருக்கு. பாடல் வந்து வெண்பாவினால் இயற்றப்பட்டிருக்கு. பாவகை வெண்பா. முதல் இருபத்தி நான்கு பாடல்களுக்கே பழைய உரை உள்ளது. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழக உரை முழுமைக்கும் இருக்கு. ஐந்திணை எழுபதின் உள்ளடக்கம் அப்படிங்கிறப்போ மூவாதியார் தனது ஐந்திணை எழுபதில் கள்ளர் வழங்கும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்னும் பாடலை பாடு என்னும் பாடலை பாடியுள்ளார். இது பாலை நிலத்தின் கொடுமையை எடுத்துக்கூறும் தன்மையதாக காணப்படுகிறது. பருவம் கண்டு வருந்திய தலைமகள் புல்லுணர் எல்லா நடுங்க சிறுமாலை கொள்ளுணர் போல வரும் என வருந்தும் பகுதி இலக்கிய சுவையுடன் காணப்படுகின்றது. இந்த தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் பற்றிய செய்திகளும் இதில் கூறப்பட்டிருக்கு. நடுகல் வழிபாடு, ஐம்படை தாலியை குழந்தைகளுக்கு அணிவித்தல் என்ற பண்டைய பழக்க வழக்கங்கள் கூறப்படுகின்றன. மணமகன் கூறும் உறுதிமொழிகளை மணமகள் ஒரு ஏட்டில் எழுதி பெறும் வழக்கம் இருந்ததையும் நூலின் வாயிலாக அறிய முடிகின்றது. விநாயகர் வணக்கம் கூறும் கடவுள் வாழ்த்து பாடல் இந்த நூல்ல மட்டும்தான் காணப்படுது. மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ கள்ளர் வழங்கும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்னும் பாடல், கள்ளத்தின் ஊச்சம் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்னும் ஐந்திணை ஐம்பது பாடலை முழுவதும் அடியொற்றியதாக உள்ளது. இரண்டு பாடல்களுமே ஒரே மாதிரி முன்னிறைவடைகிறது. நிமித்தங்களின் மீது மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை உணர்வினை ஐந்திணை எழுபது எடுத்து இயம்புகின்றது. மணமகன் மணமகனிடமிருந்து உறுதி பத்திரம் எழுதி வாங்குவதை ஐந்திணை எழுபது பதிவு செய்திருப்பதன் மூலம் அக்கால பெண்ணுரிமை சிந்தனை புலனாகின்றது. கீழ்கணக்கு நூல்கள் எவற்றிலும் கடவுள் வாழ்த்து பாடல் இல்லை. எனவே ஐந்திணை எழுபது நூலின் முகப்பில் உள்ளது விநாயகர் வணக்க பாடல் பிற்கால சேர்க்கை என்பது நமக்கு தெரிவாகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு ஆசிரியர் மூவாதியார் சைவ சமயத்தை சார்ந்தவங்க. நம்ம அங்க சமண சமயம்னு சொன்னாங்க, ஆனா அங்க சான்று இல்லை. இந்த இலக்கிய வரலாறு சைவர் அப்படிங்கிறது காலம் ஐந்தாம் நூற்றாண்டு, பல இலக்கிய வரலாறுகள் நான்காம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. திணைக்கு பதினான்கு பாடல்களாக மொத்தம் எழுபது பாடல்கள் அகப்பாடல்களாக அமைந்துள்ளன. குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்ற வரிசையை உடையது. நன்மலை நாட மறவயல் வயங்கிழைக்கு நின் நல்லது இல்லையால் ஈயாயோ கண்ணோட்டத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து என்பது போன்ற புகழ்பெற்ற வரிகளை கொண்டது ஐந்திணை எழுபது. இத்துடன் ஐந்திணை எழுபது குறித்த தகவல்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.